தொகுதியில் வெம்பக்கோட்டை யூனியன் விஜயகிருஷ்ணன் ஊராட்சியின் விஜயகிருஷ்ணன் ஊரில் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் கட்டுறதுக்கு கோயில் நிலத்தில் கட்டாமல் தனியாக வேறு இடம் பார்த்து புதிய இடத்துல கட்டணும்னு சொல்லி மக்கள் கோரிக்கை வந்து கலெக்டர்கிட்டையும் எங்கள்கிட்டையும் வச்சாங்க. அதனால் கலெக்டர் உத்தரவின்படி நானும் பிடிஓ அவங்கள போய் பார்த்து பிடிஓ அவங்களும் இடத்த செலக்ட் பண்ணி மார்க் பண்ணி ஊர் மக்கள் எல்லாருடைய சமூகத்தோட அந்த இடத்துல வந்து பூமி பூஜை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி ஊர் மக்கள் கூப்பிட்டு அந்த இடத்துக்கு பூமி பூஜை போட போயிருந்தேன். பூமி பூஜை போட்டு முடிஞ்சு கிளம்பும் பொழுது அதில் ஏற்கனவே வந்து முதல் நாள் வந்து ஏடிஎம்கே பிரசிடென்ட், பழைய பிரசிடென்ட் வந்து நான் கருப்பு கொடி காட்டுவேன்னு சொன்னதுனால ஊர் மக்கள் பாதுகாப்புக்கு டிஎஸ்பிட்ட சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ, ஒரு 12-15 கான்ஸ்டபிள்ஸ் எல்லாருமே அங்கே பாதுகாப்புக்காக வந்திருந்தாங்க. அப்படி நான் வண்டியில் கிளம்பும்போது பழைய கவுன்சிலர், ஏடிஎம்கே பழைய கவுன்சிலர் அடைக்கலம் அவர்கள் வந்து வண்டியை வந்து மறித்து வேகமாக வந்து பரபரப்பாக வந்து வண்டியை மறித்து இன்ஸ்பெக்டர் தடுக்கும் பொழுது இன்ஸ்பெக்டரையும் தள்ளி விட்டு நேராக வந்து என் பக்கத்தில் வந்து கெட்ட வார்த்தையிலையும் சரி, அது எப்படி உனக்கு யார் அனுமதி கொடுத்தா, நீ எப்படி கட்டலாம், நீ எப்படி கட்டுவேன்னு பார்த்துறேன்னு சொல்லி மிரட்டிட்டு உன்னால் கட்ட முடியாது, நான் கட்ட விட மாட்டேன் அப்படிங்கிறதுல சொன்னாப்புல. செண்பகவலன் எஸ்ஐ தான் வந்து அவரை பிடிச்சி ஓரம் கட்டினார். அதில் தான் நாங்கள் வெளியே வந்தோம். இந்த கம்ப்ளைண்ட்டை நேற்று வந்து டிஎஸ்பிகிட்ட கொடுத்துருக்கோம், எஸ்பிட்டையும் கொடுத்துருக்கோம். இதில் இன்ஸ்பெக்டர் வந்து வெளியே மக்கள்கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, இது மாதிரி சம்பவம் நடக்கல, பைக்கை ஓரமாக தான் அவர் நிறுத்தினார், கோவமாக பேசலை, மெதுவாக தான் பேசினார், இது தேவையில்லாமல் எம்எல்ஏ பிரச்சனை பண்ணுறாருன்னு சொல்லி மக்களை தூண்டி விட்டு இன்றைக்கும் காலையில் சுமார் 92 பேர் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக கேள்வி.
கொஞ்சம் முன்னாடி சார்,
கண்ணுக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை ஏன் வந்து இன்ஸ்பெக்டர் மாற்றி பேசுகிறாங்க? அதனால் அந்த இன்ஸ்பெக்டர் மேலே அதை தக்க நடவடிக்கை எடுத்து அவரை இடமாற்றம் செய்யணுங்கிறது என்னுடைய இன்னைக்கு கோரிக்கை. அதே மாதிரி இந்த அடைக்கலம் வந்து ஏற்கனவே ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி வந்து 2 கொலை வழக்கு, இதே மாதிரி கொலை வழக்கு மிரட்டல் பண்ணி பதிவாயிருக்கு, கேஸ் பதிவாயிருக்கு, இதே டிஎஸ்பி ஆஃபீஸ்லேயும் பதிவாயிருக்கு. அப்போயும் வந்து அவரை வந்து உடனடியாக அரெஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி 2வது கொலை வழக்கு இதே மாதிரி முக்கியமான நபர்களை அவரை வந்து மிரட்டிக்கிட்டே இருக்கார். அப்போ கண்டிப்பாக அவரை உடனடியாக அரெஸ்ட் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைக்கு தான் இன்றைக்கி வந்தோம். இன்றைக்கி வந்தது காரணமே இன்ஸ்பெக்டர் தூண்டுதல் பண்ணுறதுனால உடனே தீர்வு வேணும்னு சொல்லி டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு வந்தோம். டிஎஸ்பி வந்து இன்றைக்கி ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனதில் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண இடத்துக்கு போயிருக்காங்க, வர முடியல அப்படின்னு சூழ்நிலை சொன்னாங்க. எஸ்பி ஆஃபீஸில் இருந்தும் அமைச்சரவங்களும் கண்டிப்பாக தக்க நடவடிக்கை எடுக்கப்படும், இன்ஸ்பெக்டர் மேலே தவறு இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக 2 தடவை இந்த கொலை முயற்சி பண்ணதுனால அந்த அடைக்கலம் அவர்களை நாங்கள் கண்டிப்பாக கைது செய்கிறதுக்கு அழுத்தம் தருவோம்னு உறுதிமொழி கொடுத்ததுனால ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு நல்லது பண்ண இருக்கிறதுனால நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்பிக்கையில் நாங்கள் எல்லாம் கலைந்து செல்கிறோம்.
காவல்துறை மீது ஒரு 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 குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க. அந்த பட்டாசு வெடிப்பதற்கு காரணமே காவல்துறை அந்த ஆய்வாளர் தான். அது என்ன மேட்டர்?
அதாவது பட்டாசு ஆலைகள் வந்து சஸ்பென்ஷன் செய்து மூடிடுறாங்க. மூடும்போது திருப்பி அவங்க ரிவோக் பண்ணோம்னா அந்த இதெல்லாம் வந்து சேஃப்டி, லேபர் சேஃப்டியில் போய் காட்டி தான் அந்த ரிவோக் பண்ணி தான் பண்ணணும். இவங்களுடைய தூண்டுதலால் பட்டாசு மூடி இருக்கிறதுல வந்து ஏதோ ஒரு இதில் இவங்க வந்து இவங்க தைரியத்தில் வந்து அவர்கள் வந்து பட்டாசு கம்பெனியை நடத்துகிறாங்க. அப்படி நடத்துகிறவங்கள அதில் ஒரு ஆள் தான் இந்த அடைக்கலம். நேற்று இந்த இன்சிடென்ட் நடந்து நேற்று மதியம் வரைக்கும் அந்த பூட்டின கம்பெனியில் நடத்தினார். இந்த இன்சிடென்ட் நடந்த பிறகு தான் நிப்பாட்டினார். அதுக்காக தான் வந்து இன்ஸ்பெக்டர் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாராங்கிறது. அதான் எதுக்காக வந்து அடைக்கலத்துக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு இன்ஸ்பெக்டர். அப்போ அடைக்கலத்துக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் என்ன சம்மந்தம்? அதனால தான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஒரு ஆள் செய்கிற தவறுனால எல்லா போலீஸுக்கும் பாதிப்பு வரலாம்.
இல்லை, இவரோட கம்பெனி மட்டும்தான் அப்படி செயல்பட விடுறா, இல்லை மற்ற எல்லா கம்பெனியும் அந்த
இல்லை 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 அவங்களுக்கு அவரை கவனிக்கிற கம்பெனிகளை விடுறாரு, கவனிக்காத கம்பெனியை விட மாட்டேங்கிறார். ஆனால் வந்து பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உயிர் பயம் உள்ள மக்கள் வாழ்வாதார பிரச்சனைக்காக பண்ணுறாங்க, ஆனால் மக்கள் தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. போலீஸ்காரங்களே அந்த சில கம்பெனிகள் நடக்காட்டி அவங்களுடைய வருமானத்துக்காக இதெல்லாம் நடத்தினா என்னன்னு சொல்லி ஊக்கப்படுத்துகிறாங்க. அதை தவிர்க்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
ஓகேவா?
ஆ, ஓகே.